இங்கே பாருங்கள், ஹலோ குட் மார்னிங். ஒரு நேரத்தில் இங்கே வேர்க்கடலை செடி அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. எல்லாத்தையும் பிடுங்கி பெருச்சாளி வேர்க்கடலையெல்லாம் தின்னுட்டு இங்கே இருந்த பட்டரோஸ் செடியெல்லாம் போட்டு பிடுங்கி வச்சு இங்கே வெற்றிலை வள்ளி கிழங்குன்னு ஒன்று வச்சுருந்தோம். வெத்தலை மாதிரி இருக்கும். இங்கே கூட இருக்குது. இருங்க உங்களுக்கு காட்டுறேன். இதோ இதோ இருக்குது பாருங்கள், தெரியுதா? இதுதான் சொல்கிறேன். இதோ இங்கே இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக வந்து ரொம்ப தின்னதாக இருக்கும். இது கொடியே எட்டுன்னு வந்து இது அபூர்வமாக தான் எனக்கு கிடச்சிது. சரின்ட்டு வச்சோம். ரெண்டு லேயராக வந்துச்சுங்க லைன் ஆக்சுவலாக. பட் ஆனால் இந்த பெருச்சாளி போட்டு ஒரு லேயரை கடித்து துப்பிடுச்சுங்க. ஆக்சுவலாக அது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஆக்சுவலாக அது எங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏதோ என்னது நாலாவது இலையில விட்டு அஞ்சாவது இலையில எனக்கே தம்மத்தோடு தான்டா கிடச்சிதுன்ற மாதிரி எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது அந்த செடி கிடச்சது. கடைசியில் அதை போயிட்டு பெருச்சாளி நோண்டி இப்படி போடும்னா, ஏய் இருப்பா பேசிடுறேன், கி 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 கின்னு விசில் அடிக்கிறேன். எவனோ விசில் அடிக்கிறான். இங்கே பாருங்கள், நான் போய் தண்ணி வைக்கணும். இந்தோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான காட்டு. என்ன தெரியுமா, பூ பூத்து காராமணி வச்சுருக்காங்க. ஆனால் இது இந்த பெருச்சாளி நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ண போதுன்னு தெரியலையேன்னு. நம்ம பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றி நம்ம இதை அழகாக வளர்க்க நினச்சி வளர்த்தா ஒரே ஒரு நிமிஷத்தில் பிடுங்கி போட்டு எல்லாத்தையும் பிச்சு தும்சம் பண்ணிட்டு போகும்னு அதை நினச்சாலே நெஞ்சே வலிக்குது. இங்கே வச்சுருக்க இந்த ரோஸ், ஓ அவன் போட்ட அந்த 5 மணி பூ, அது பேர் அந்தி மல்லி, அதோட விதை தான் அங்கே துளிர்ந்து வருது. இது இன்னும் தெரில, அப்படியே நிற்கிது. பக்கத்து கிளை எடுக்கலை. ரோஸ் ஓரளவு துளிர் விட்டுட்டு வருது. மொட்டு இன்னும் வைக்கலை, மொட்டு வச்சா தான் தெரியும். இது எதுக்கு தமிழ் இப்படி குப்பை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க? இவனுங்கிட்டேருந்து பாதுகாக்க தான். இந்த தெரியுது பாருங்க கரும்பு, இதை வளர்க்குறதுக்கு தான் அந்த குப்பை மாதிரி வச்சுருக்காங்க. இல்லைன்னா இவனுங்கிட்டேயே வளர்க்க முடியுது. நம்ம வீட்டில் இருக்காங்களே ராட்சசிங்க, ஒன்றுத்துக்கு 4 பேர். ஆக்சுவலி அவளுங்க என்ன பண்ணுறாளுங்கன்னா கடிச்சு துப்பி போட்டுறாளுங்க. என்னதான் அவளுங்களுக்கு வெறி வருமோ தெரியாது, எல்லாத்தையும் கடிச்சு பிச்சு போட்டுருவாங்க. அவளுங்க எப்பயும் போல் அதை தான் வந்து ரெகுலராக செஞ்சிட்ருக்காளுங்க. இந்த சேப்பக்கிழங்கோட அப்டேட்டை வச்சு பார்க்குறப்போ சைடு கிளை எடுக்குது, தெரியுதுங்களா? இந்த பாருங்க, இங்கே சைடு கிளை, இதுலேயும் சைடு கிளை, அதோ அதில் இதுலேயும் நல்லா தெளிவாக தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுலேயே இந்த பக்கம் அந்த பக்கம் சைடு கிளை நல்லா எடுக்குது. இலையும் ரொம்ப அழகாகவே வளர்ந்துட்டு வருது. ரொம்ப கூட சேர்ந்து இந்த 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 செடி எதுக்கு தான் இவ்வளோ தூரம் வருமோ தெரியல. நாங்களும் இதை பிடுங்கி பிடுங்கி போடுறோம். இதெல்லாம் வேஸ்ட் இல்லையா? ஸோ ஆக்சுவலாக ஏன்னா கண்டதும் இருந்துச்சுன்னா நமக்கு இந்த இடத்துல நடக்கிறதுக்கு. இது இந்த பெருச்சாளி பார்த்த வேலைங்க. தக்காளி பாருங்கள், அந்த தக்காளியோடவே பிடுங்கி கடாசி வச்சுச்சு. 2 தக்காளி இது பாருங்க, தெரியுதா? அப்படியே பிடுங்கி போட்டுச்சு. இவ்வளோ பெரிய செடி, அதுக்கு இதே வேலை. அந்த பெருச்சாளி எவ்வளோ பெருசாக இருக்குது தெரியுங்களா? இது வந்து மொச்சைங்க, அவரை மொச்சைல அது ஏறிட்டுருக்கு கொடி. இது வந்து சக்கரவள்ளி, இது இதோடது இலை. இங்கே ஃபுல்லாகவே படர்ந்து இருக்கிறது அதுதான். அப்புறம் வந்து பரங்கிக்காய் செடி இருக்குது. பச்சை மிளகா ஒரு 2 மிளகா இருந்தது, இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம் இருக்குது. பெருச்சாளி அதை தின்னாது, மிளகா காரம் இல்லை, பறித்து கண்ணில் தடவி விட்டுடணும். இன்னொரு வாட்டி வந்து செடிகளெல்லாம் உடைப்பியா உடைப்பியான்ட்டு. உனக்கு என்ன வேணுமோ அதை சாப்பிட்டுட்டு நீ போகணும். அதை விட்டுட்டு செடியெல்லாம் போட்டு உடைப்பியா சொல்கிறதோட சரி, செய்ய முடியாதுல்ல. இங்கே சோளம்லாம் வச்சோம், எல்லாம் போச்சு. ஒரு பக்கம் நம்ம வீட்டு வாண்டுங்க, ஒரு பக்கம் பெருச்சாளி, எல்லாம் சேர்ந்து போச்சு. ஆக்சுவலாக இங்கே நாங்கள் கேப்சிகம் விதை நிறைய போட்டேன். இங்கே ஒரு மறைஞ்சிருக்கு வேர்க்கடலை செடி. ஆக்சுவலாக இது நமக்கு எலிக்கு தெரியாதுலாம் இல்லை, அதுக்கு தெரியாது பிஞ்சியாக இருக்குது, அது எப்போ காய் வரும்ன்ட்டு தெரியிற அன்னைக்கு துவம்சம் பண்ணி கூட சேர்த்து இருக்கிறதே நாசம் பண்ணிட்டு போயிடும். என்ன தான் பண்ணுறதோ பார்ப்போம், பண்ணி தானே ஆகணும். என்ன பண்ணி இங்கேருந்து தக்காளி இருக்குதா? இந்த பெருச்சாளிக்கிட்ட விட்டோன்னே காப்பாற்றுறதுக்குள்ளே திக்கு திக்குன்னு இருக்குது. இது வந்து எப்போது அறுவடைக்கு ரெடின்னு தெரியாது தக்காளி. பட் ஆனால் ஓரளவு ஒரு சைஸாக தான் இருக்குது. பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் தேடிக்கிட்டே இருந்து என்னடா பூ பூத்து கொட்டுது, காய் வச்சுருக்கு, ஆனால் பூவை காணுமேன்றது பாருங்கள். எவ்வளோ அழகாக வயலட் கலரில் பூத்துருக்கா பாருங்க, செம்ம அழகாக இருக்குல்ல. நேற்று டேடிகிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், என்ன டேடி இல்லை காயே விட்டுடுச்சு, ஆனால் பூ ஏதோ கீழே கிடக்குது, ஆனால் பூத்த மாதிரியே நான் பார்க்கலையேடா அப்படின்னு கேட்டேன். அப்படியா அப்படின்னாங்க. ஆமான்னு. இந்த பாருங்க, தெரியுதா? நம்ம வந்து டெய்லி விசிட் பண்ணிடணுங்க. காலையில் கார்டன்னு ஒன்று இருந்துச்சுனாலே, இப்போ ஒரு செடி வச்சா அது வாட்டவர் எந்த ஒரு செடியாக இருந்தாலும் சரி, தூங்கி எழுந்திரிச்சோன்னே அதை வந்து பார்க்கணும். அப்போ தான் அது வந்து நம்மக்கிட்ட பேசும். அதோட நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கும். கெட்டதுன்னு சொல்ல வேண்டாம், கெட்டதே இப்போ பெருச்சாளி வந்து நாசம் பண்ணுறது தான். மற்றபடி எப்பயுமே நல்லதாகவே சொல்லுவோமே. நல்லதுன்னா புது புது துளிர் விடுறது, ஒரு மொட்டு வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு இலை விடுறதா இருக்கட்டும், எல்லாமே. இது ஆக்சுவலாக இப்போ திருப்பி ஒரு 4-5 டேஸ்க்கு முன்னாடி, இன்றைக்கி வந்து சாட்டர்டே நினைக்கிறேன், டியூஸ்டே நினைக்கிறேன், மண்டே டு டியூஸ்டே சம்டைம். அப்போ திருப்பி இதில் இருந்த கீரையை எடுத்துட்டேன் நான் ஆக்சுவலாக. ஸோ அதனால் அகெயின் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கா முருங்கைக்கீரை. பட் ஓகே ஓகே, அது மாதிரி தான் வந்துட்டுருக்கு. இங்கே எல்லாம் தக்காளி ரொம்ப பெருசாக வருது. இது பம்கின்னு.
இது ரொம்ப அழகான ரோஜா செடி வந்துட்டுருக்கான். இதெல்லாம் நல்லா அப்படியே ஓடிட்டுருக்கு வண்டி. சூப்பரில். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சொல்லிட்டு போங்க. இன்றைக்கான அப்டேட் ஆக்சுவலாக வந்து நீங்கள் நினைப்பீங்க டெய்லி ஒரே வீடியோ போடுற மாதிரி, கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொரு நாளுமே இதில் ஒவ்வொரு அப்டேட்ஸ் இருக்குது. துளிர் விடுது, காயுது, அந்த மாதிரி. இது வந்து செம்பருத்தி செடி. ஆக்சுவலாக இங்கே தான் போட்டு மூடி வச்சுருந்தோம் நாங்கள். இப்போ இதுக்கு பாதுகாப்பு தேவையில்லைன்னு நினச்சி எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் போயிடுச்சு செடிங்கன்னு. கருவேப்பிலையும் இருக்குது, பட் இன்னும் பெருசாக வளரல. ஏன்னா இவனுக்கு வளரவே விட மாட்டானுங்க. இன்னும் வாழைக்கனி எப்பவும் போல தான். எத்தனை பேர் இருக்காங்க இவங்க? இவங்க 4 பேர் ஒன்றா இருக்காங்க. அம்மாவும் 3 குட்டிங்களோட இருக்காங்க. அங்கே அவங்க தனியாக இருக்காங்க. பப்பாளி என்னன்னு தெரிலங்க, காயே வைக்க மாட்டேன். இந்த பூ மட்டும் பூத்து பூத்து கொட்டுது. ஒரு வேளை இது வந்து அன்னாச்சி பழம், இன்னும் தெரியல, அப்படிதான் இருக்குது, பார்க்கலாம். இன்னும் காய வைக்க மாட்டேங்குது. எவ்வளோ பூ கீழே இருந்தே பூத்து கொட்டிகிட்டு இருக்குது. நான் பார்த்தேன் நிறைய மரத்துலலாம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பூ ஸ்டார்ட் ஆனாலே காய் வச்சிரும். பட் இது என்னன்னு தெரியல, காய் வைக்கல. உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை ஒரு வேளை இப்படி தாங்க ஸ்லோவாக தாங்க வரும் அப்படின்னாலும் ஓகே தான். பட் உடனே பூக்கணும் காய்க்கணும்னு கேட்கல. பட் வை அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது முருங்கைக்கன்றை திருப்பி வச்சது, இன்னும் க்ரோ ஆகலை. நான் ஒத்து ஒத்து பார்த்துட்ருக்கேன். இது மல்லிப்பூ. இது வந்து நம்மளோட பிங்க்கு செம்பருத்தி. கத்தாழை. கத்தாழை கிடையாது, இதுக்கு பேரே வேறு. பட் இதெல்லாம் இருந்து கூட அந்த வராங்க. சரி விடுங்க, காலைல அவங்கள பற்றி பேச வேணாம், இருக்கட்டும் இருக்கட்டும். இது வந்து நம்மளுடைய பாரிஜாத பூவு. கதவு வேறு திறந்து வச்சுட்டு வந்திருக்கேன். சரி, நம்ம பூ பறிச்சுக்குவோம். வந்தது வந்துட்டோம். இந்த செடி வந்து சின்னதாக தான் இருக்குது. பட் வந்து தினசரி நம்ம தலையில் வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் பூ கொடுக்குது. ஆக்சுவலாக சதீஷ் சொன்னாங்க, டெய்லி பூக்கணும், நீ தலையில் வச்சுக்கணும், அந்த மாதிரி ஒரு செடி இருந்தால் சொல்லு, வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க வீட்டில். நான் சொன்னேன் டெய்லி பூக்கணும் அப்படின்னா எனக்கும் தெரியல. ஏன்னா சீசனுக்கு வந்து ஒரு பூ எதுவுமே வந்து சீசன் டைம் பூக்கும், அதுக்கப்புறம் ஒரு பூ இருக்காது, அப்படி தான் இருக்குமே தவிர பூத்துக்கிட்டே இருக்க மாதிரி பூ எனக்கு தெரியல. ஆக்சுவலி இல்லைன்னு சொல்லக்கூடாது, எனக்கு தெரியல அப்படின்னு. பட் ஆனால் இந்த செடி வந்து நாங்கள் இங்கே வரும்போது அதுவாக வளர்ந்துச்சு. வளர்ந்த உடனே சதீஷ் கேட்டாங்க, இது என்ன செடி பிடிக்கலாமா இருக்கட்டுமா அப்படின்ட்டு. நான் சொன்னேன், இல்லை இருக்கட்டும், இது மஞ்சள் டிசம்பர் பூ, இது இருக்கட்டும் அப்படின்னு. ஆனால் நான் நினச்சி பார்க்கல இந்த வருஷத்துமே நான் இதில் சீசன் பூ எடுப்பேன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் இப்போ இதை ஒரு எப்படியும் ஒரு 1 வீக்காக, ஆமாம் 1 வீக் மேலேயே நான் இந்த பூவை எடுத்துகிட்டு தான் இருக்கேன், தலையில் வச்சுக்கிட்டே இருக்கேன். I am so happy also.
அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க நினச்சேன். அப்புறம் வந்து நமக்கு இது மட்டும் வேணும், கூட சேர்த்து ரோஸ் வேணுனாலும் சிசர் எடுத்து வந்து ஒரு 4 கட் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து தினசரி நமக்கு ரோஸ் கொடுத்துட்டு தான் இருக்குது. இப்போ 2லேருந்து 4 வரைக்கும் கண்டிப்பாக பூக்கும். இங்கே பாருங்கள், 1 2 3 4 5, அது சைடில் ஒன்று 6 இருக்குது. இப்போதைக்கு 6 இருக்குது. அந்த சைடு தள்ளி பார்த்தா தெரியும். இங்கேயும் கொஞ்சம் செடிங்கள்லாம் அதிகமாக இருந்தாலும் அந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து நம்ம வேஸ்ட் எல்லாமே இங்கே தான் போடுறது, காய்கறி வேஸ்ட் எல்லாமே. அதுதான் இந்த இடம் இப்படி இருக்குது. முருங்கைக்காய் முழுக்க முழுக்க காய்கறி வேஸ்ட்டு தான் இங்கே. கத்திரிக்காய், வெங்காயம், பூண்டு, எல்லாமே, எலுமிச்சைப்பழம், நேற்று வாங்கின சோளம் எல்லாமே இங்கே தான் இருக்கும், காய்கறி வேஸ்ட்டு. அதுதான் இந்த இடம் இப்படி இருக்க மாதிரி இருக்கும். மற்றபடி உரமாக இருக்கட்டுமேன்னு போட்டோம் நாங்கள். பக்கெட்டில் எதுவுமே உரம் ஒன்று சேர்க்காததால் அதையும் நான் ட்ரை பண்ணணும், இன்னும் பண்ணலை. அப்புறம் இங்கே பாருங்கள், மணத்தக்காளியாக இல்லை இது அது பேர் என்னது மிளகாவான்ற குழப்பத்தில் இருப்பீங்க. எல்லாம் மணத்தக்காளியும் கலந்து வந்திருக்கானு. பட் ரொம்ப அழகாக வந்திருக்கு மணத்தக்காளி கூட. அது பேர் என்னது, மணத்தக்காளி, மிளகாய் செடி அண்டு பப்பாளி எல்லாம் சேர்ந்து ரொம்ப அழகாக வளர்ந்துருக்காங்க. கூட சேர்த்து அங்கே ஒரு சௌ சௌ செடியும் வச்சுருக்கோம். பார்ப்போம் how to grow that, எப்படி வளருதுன்னு பார்க்கலாம். Because நாங்கள் இது வரைக்கும் சௌ சௌ செடி வளர்த்ததே கிடையாது. யூடியூப்பில் பார்த்ததோட சரி. ரொம்ப ஆவலாக வச்சுருக்கேன், பார்ப்போம். ஏன்னா இங்கே வச்சதெல்லாம் உடச்சிட்டாங்க. பெருசாலியும் ஒரு பக்கம், ஒரு பக்கம் நம்ம வீட்டு குட்டீஸ் உடச்சிட்டாங்க. பார்க்கலாம். ஓகேவா? இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் ஐடியை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். பாய் பாய், டேக் கேருங்க. எப்பயுமே சந்தோஷமாக நம்ம கார்டனிங்கை சந்தோஷமாக வரவேற்போம். நீங்களும் உங்களுக்கு கிடச்ச சின்ன இடத்துல ஒரு சின்ன செடியை வச்சு வளர்த்து அதோடய ஃபீலை பாருங்கள். என்ன மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். பாய்ங்க.